Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஓட்டர் ஐடிக்கான புது அப்டேட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். 2026 election இல் ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப வந்து ஒரு முக்கியமானது. இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த இன்ஃபர்மேஷனை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
எஸ்ஐஆர் பணிகள் தமிழ்நாட்டில் வந்து போயின்னு இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு எஸ்ஐஆர் ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு யார் யார் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் டிசம்பர் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது உங்களோட நேம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி அப்படின்ற மாதிரி. இன்னுமே செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் ஓட்டர் ஐடின்னு தனியாக ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துட்டு இருக்கேன், ஓகேவா? அதில் கூட போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். எப்படி செக் பண்ணுறது ஒரே ஒரு மெசேஜ் மூலமாக கூட செக் பண்ணலாம், ஓகேவா? செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் வந்து நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முகாம்கள்லாம் கூட போட்டு இருந்தாங்க. இந்த டிசம்பர் 27, 28, ஜனவரி 3ஆம் நாளில் முகாம்கள் வந்து போட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கரெக்ஷனு இல்லை புதுசாக ஓட்டர் ஐடியில் அப்ளை பண்ணோம், எஸ்ஐஆரில் நேம் வரலன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை ஆல்ரெடி நேம் வந்தவங்களது ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் அதை தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்த முகாம்களில் நிறைய பேர் பயன்படுத்தி இருப்பீங்க. இப்போ வந்து முகாம்கள் வந்து முடிஞ்சிருச்சு, ஓகேவா? ஆன்லைனில் தான் நீங்கள் அப்டேட் பண்ணுறது பண்ணி ஆகணும் யாருக்காச்சும் பண்ணணும் அப்படின்னா. அதற்கான கடைசி தேதி 18/1/2026 வரல தான் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9-10 நாட்கள் தான் வந்து இருக்குது, சரியா? அதனால் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. 2026 election இல் நீங்கள் ஓட்டு போடணும், உங்கள் ஓட்டு கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான டைமு. 18ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், புது voter id apply பண்ணலாம். அதே மாதிரி கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். 18ஆம் தேதி தான் லாஸ்ட். அதுக்கப்புறம் கூட பண்ணலாம் ஆன்லைனில். ஆனால் 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி கார்டு அதெல்லாம் வரும், சரியா? அதுக்கு முன்னாடியே இப்போ 18க்குள்ளே பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஓட் போடலாம். அதுக்கப்புறம் அவங்க சரி பார்த்துட்டு எது ஒன்று இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, சரியா? பிப்ரவரியில் ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 7ஆம் தேதி என்னவோ சொல்லியிருக்காங்க, அது வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, சரியா? இப்போ வந்து ஆன்லைன்லேயும் சரி, இந்த ஃபார்ம் 6 இதை யூஸ் பண்ணி தான் வந்து புது ஓட்டர் ஐடி வந்து அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு வீடியோவுமே போட்டிருக்கேன். நீங்களும் அப்ளை பண்ணலாம். இல்லை அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணித்தாங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. அதில் எனக்கு voter ID new voter ID அப்ளைன்னு message பண்ணிங்கன்னா போதும், நான் அப்ளை பண்ணி தரேன், சரியா? அதே மாதிரி ஃபார்ம் 7 வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஓட்டர் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து யாராச்சும் டெத் ஆனது வந்து சேர்த்துட்டு இருக்காங்க, தவறானது வந்து சேர்ந்துருக்கு அப்படின்றத நீங்கள் ஆட்சேபனை ஏதாச்சும் தெரிவிக்கிறதா இருந்தாலும் தெரிவிக்கலாம். ஃபார்ம் 8 வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கரெக்ஷனு, இல்லை ஓட்டர் ஐடியில் ஏதாச்சும் கரெக்ஷனு, ஃபோட்டோ மாற்றுறது, மாற்றுத்திறனாளி மென்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷனுக்கெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதான் கவர்மெண்ட்டே வந்து அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்காங்க. அதான் இந்த மாதிரிலாம் ரிலீஸ் பண்ணோம், முகாம்களும் நாங்கள் போட்டிருக்கோம். 18/1/2026 லாஸ்ட் நாள், அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஏதாச்சும் கரெக்ஷன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி இந்த ஜனவரி 3 மற்றும் 4ஆம் தேதியில் வந்து கேம்ப் வந்து நடந்துச்சு இல்லையா? அதில் வந்து நிறைய புது ஓட்டர் ஐடி இல்லை வந்து கரெக்ஷன் பண்ணவங்க அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து அதுவுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ பேர் எந்த ஃபார்ம் வச்சு எவ்வளோ பண்ணாங்க அப்படின்ட்டு. சரியா? மொத்தம் ஒரு 6 லட்சம் பேர் இதை வந்து யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. இன்னுமே வந்து நீங்கள் பண்ணாதவங்க தயவு செஞ்சு வந்து போய் சீக்கிரமாக வந்து பண்ண பாருங்கள். உங்களது ஏதாச்சும் கரெக்ஷனு இல்லை வந்து புது ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களது இந்த மாதிரி தான் புதுசாக ஓட்டர் ஐடி வந்து வரும். வீட்டுக்கே வந்து வரும். Front and back PVC card வந்து உங்களுக்கு வரும். சரியா? நான் பிளர் பண்ணி காமிச்சிருக்கேன், டீட்டெயில்ஸ் எல்லாம் எதுவும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. ஓகேவா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு புது ஓட்டர் ஐடி வந்து ஜென்ரேட் ஆகும். பாருங்கள், எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓட்டும் வரும். வேறு election டைம் அப்போது ஓட்டும் நீங்கள் வந்து போட முடியும். சரியா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும், அப்டேட்லேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதுலேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.